படம் பார்க்க போகிறவங்களுக்கு வந்து Dance உ, கூத்து, தொப்புள், Fight, Kiss, கழுத்தை அறுத்துது, அது பொங்கி வழியிற ரத்தம், இதுதான் சினிமான்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
சில சினிமா இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ ஏஆர் ரஹ்மான் வந்து ஆஸ்கார் வாங்கினார் ஒரு படத்தில். அந்த படத்தினுடைய ஸ்கோர் எத்தனை பேர் கேட்கும்? யாருமே கேட்கறதில்ல. ராஜா சார் வந்து திருவாசகம்னு ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்.
அது எத்தனை பேர் கேட்குறோம்? ஸோ ஒருத்தங்களுக்கு கேட்கல, ஒருத்தங்களுக்கு இல்லை, நாங்கள் பார்க்கும்போது அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களை ரொம்ப அன்போடு தான் நான் பார்க்குறேன். ஒருத்தர் திட்டினான்னு சொல்ல இல்லை, நிறைய பேர் திட்டினாங்க. இப்போ நான் வந்து பத்திரிக்கைக்காரங்க எல்லாமே திட்டினாங்க.
ஆமா, ஆமா.
திட்டினதெல்லாம் இருக்கட்டுங்க, எனக்கு என்ன திட்டி எனக்கு எதாவது ஆக போதும், ஏதாவது இங்கே ஏதாவது ஏதாவது புல்லட் மாதிரி உள்ளே போய் ஏதாவது ஆக போதா?
<laughs>
எதுவுமே ஆக போதில்ல. ஒரு சமூகத்தில் கொஞ்சம் பேர் திட்டணும், முள்ளு குத்தணும், அப்படின்னா தான் நான் கரெக்டாக இயங்கிக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். எல்லாருமே ஐயோ அப்போ சூப்பர் அப்படின்னா நான் காந்தின்னு அர்த்தம்.
ம்.
நான் வந்து என்னை திட்டணும். நான் திட்டும் போது அவங்களுக்கு அவங்க கோவம் வரணும். அவர் போய் அந்த நண்பர் போய் படம் பார்த்துட்டு நான் மிஷ்கின் சொன்னார்னு பார்த்தார் அப்படின்னா அவரோட ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. நான் சொன்னா நீ ஏன் நீ போய் பார்க்கணும், நீ போய் பாரு.